ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
நான் யார்? அதை எப்படி கண்டுபிடிப்பது? பதில்: முதல்ல இந்த கேள்வியை உங்களுக்குள்ளேயே நல்லா கேளுங்கோ. உடம்பும் அதனோட செயல்களும் நான்கிறதா, இல்லை இன்னும் ஆழ்ந்து பார்த்தா மனசும் மனசோட செயல்களும் நான்கிறதா? இல்லை, அடுத்த கேள்விக்கு போவோம். இந்த நினைப்பெல்லாம் எங்கிருந்து வருகிறது? சிலது அதுவாகவே வருகிறது, சிலது மேலோட்டமாக இருக்கும், சிலது ஆராய்ச்சியாக இருக்கும். இதெல்லாம் புத்திக்குத்தான் புலப்படுறது. நினைப்பு வர்றதும் அதோட செயல்பாடுகளும் அதோட செய்திகளும் யாரோ ஒருத்தருக்குத்தான் ஏற்படுறது. ஒரு தனித்தன்மைதான், இண்டிவிஜுவல் என்று நினைப்புக்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கும். அந்த நினைப்புகளாலே அவதிப்படுறதும் அந்த தனித்தன்மைதான். இதை அகந்தை, போலி, நான் எல்லோரும் சொல்றா. விஞ்ஞானமய கோஷத்தின் மேல் இந்த நான் இருக்கு. ஆனா அந்த விஞ்ஞானம் நான் கிடையாது. இதை மேலும் விசாரிச்சா இந்த தனித்தன்மை நான் எங்கிருந்து வந்தது? நான் யார்? யார் இந்த தனித்தன்மை? தூக்கத்திலே இந்த தனித்தன்மையை காணோம், உணர முடியவில்லை. இந்த தனித்தன்மை கிளம்பிய உடனேயே தூக்கம் விழிப்பவோ கனவாகவோ மாறிவிடுகிறது. கனவை பற்றி இப்போ கவலை இல்லை. அந்த விழிப்பிலே நான் யார்? நான் தூக்கத்திலே இருந்துதானே வந்தேன்னு சொன்னா நான் ஒரு அறியாமைங்கிற இருட்டுக்குள்ளே இருந்து வந்தேன்னு சொல்லணும். இப்படி இருட்டா இருக்கிறதையா நம்மளோட மூலமா சாஸ்திரங்களும் பெரிவாளும் பூர்ண பொருள் என்று சொல்றா? இருக்க முடியாது. அப்போ நான்கிறது தூக்கமும் கடந்த பொருளாய் இருக்கணும். அதாவது நான்கிறது தூக்கத்திலேயும் கனவிலேயும் அதுக்கு ஆதாரமாக இருக்கணும். அது எப்பவும் இருக்கணும், இங்கேயே இப்போதே இருக்கணும். ஆக நான்கிறது நான் எல்லாத்துக்கும் ஆதாரம். அதாவது இந்த மூணு நிலைக்கும் ஆதாரம். சுருக்கமா நான்கிறது பஞ்ச கோஷங்களுக்கு அப்பாலே இருக்கிற எல்லாத்தையும் அனாத்தமான்னு தள்ளினது போக மிஞ்சி இருப்பது ஆத்மா.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.